தமிழ் பேக்கு தூக்கிட்டு உள்ளே வரவும் தாமரை இருந்துட்டு, என்னம்மா இது பர்மனெண்ட்டாக உள்ளே வந்துடுவாங்க போல இருக்கே, இப்படி நடந்துகிட்ருக்கு. ஏய் நீ சும்மா ரெடி, இது சும்மா டெம்ப்ரவரி தான், தீபாவளிக்காண்டி மா அண்ணன் வர சொல்லியிருக்கு, இல்லாட்டி வெளியில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாம்மா வந்துட்டு தீபாவளி கொண்டாடிட்டு போயிடட்டும், எங்கே டே இருந்து டேரா போட்டுற போதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. பாட்டி உடனே இருந்துட்டு சேது தமிழை உள்ளே கூட்டிகிட்டு போப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் சேது வா தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு தமிழுக்கு எடுத்து வச்சிருந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்து அவங்க கொடுக்குறாங்க. பாரு தமிழ், நீ வந்து எதுவும் நினைக்காம தீபாவளியை நல்லபடியாக கொண்டாடு. நான் உன்னை அப்படி பேசியிருக்கக்கூடாது, உன் என் மேலே தான் தப்பு. தாமரை எவ்வளவோ சொல்லியும் ஆனால் நீ மட்டும்தான் என் சைடு நின்று, ஆனால் ஒன்று இப்படி போய் நான் சந்தேகப்பட்டிருக்க கூடாது தான், அப்படியே அந்த வார்த்தையை தவறி விட்டுருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லவும் தமிழுக்கு ரொம்பவே சந்தோஷமாக போயிடுது. எடுத்து வச்ச புடவையை எடுத்து கையில் கொடுக்குறாங்க. அந்த புடவையை எடுத்துக்கிட்டு வாங்கிக்கிட்டாங்க. வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷப்பட்டுட்டு நானும் உங்களுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க எடுத்து வச்சிருந்த ட்ரெஸ்ஸை கொடுக்கலாமா வேணாமான்னு யோசித்து, ஆனால் செய்த புடவை கொடுக்கவும் தமிழும் அந்த ட்ரெஸ்ஸை கொடுத்துட்றாங்க. சைடு போஸ் இருந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, போன தடவையே எங்களை முடிச்சிருக்கணும், இது வரைக்கும் வந்து கிடக்கு, என்ன தான் செய்கிறதுமா, நீ சொல்லு, முடிச்சு விட்றலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாண்டா கொஞ்ச நாள் தான், நீ போன வருஷமே நீ இதை செஞ்சு முடிச்சிருக்கணும், ஏதாவது பண்ணுடான்னு சொல்லவும் வெடியை வாங்கி கொடுத்துருவோம், நாட்டு வெடி கொண்டு அதில் கலந்து விட்டு மலர்கிட்ட கொடுத்து கொடுத்துருங்க, அவள் இப்போ குழந்தைக்கு ஏதாவது ஒன்று ஆனாலும் பரவாயில்ல, இல்லை அவளுக்கு ஏதாவது ஒன்று ஆனாலும் பரவாயில்ல, ரெண்டு எல் எது நடந்தாலும் நமக்கு ஹாப்பி தான் அப்படின்னு சொல்லவும், சரிடா அது அதை மொதல் பண்ணு அப்படின்னு சொல்லவும் வெடிகுண்டை வச்சு அதில் கொடுத்துட்றாங்க. ஏய் மலர் இந்த வா, அப்பத்தா கொடுக்க சொன்னாங்க, நாளைக்கு காலையில் இதை வெடிச்சுக்கோங்க, வெடிக்க சொல்லி தமிழ்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லவும் தமிழ் மலர் உடனே வாங்கிட்டு போயிட்டு கிட்ட கொடுக்குறாங்க. ஏதுக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, அப்பத்தா தான் இதை கொடுத்து நம்மளை காலையில் வெடிக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லவும், ஆ சரி கா காலையில் பொழுதும் விடியுது, கிராண்டாக செலிப்ரேட்டும் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த வெடியை வெடிக்கும்போது கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சி அந்த அந்த வெடி மட்டும் அணைஞ்சு போயிடுது. ச்சே இப்படி ஆயிடுச்சுன்னு ஈஸ்வரியும் போஸு எல்லாரும் ரொம்ப வருத்தப்பட்டு யோசிச்சு போயிடுறாங்க. பாட்டி இருந்துட்டு இந்த ஒரு நல்ல நாள் அதுவுமா எல்லாரையும் நான் இப்படி பார்க்கத்தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நாம் ஏன் தமிழுக்கு வளைகாப்பு போடக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன இது வேறையா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ரொம்பவே வெறியாகுறாங்க. சாவித்திரி இருந்துட்டு, ஆ போதுமா, இன்னும் லிஸ்ட்டு பெருசாக போதே, அப்படியே விட்டா எல்லாம் செஞ்சிடுவீங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லவும், ஏய் நீ சும்மா ரெடி, எப்படி அபசகுணமாக பேசிகிட்டு இருக்க இப்படி அப்படின்னு சொல்லவும், ராஜாங்கத்து நீ சொல்லுப்பா, நீ உன் கையில் தான் இருக்குது, நீ சொல்லு, நீ வீட்டுக்கு பெரிய மனுஷன்தான், நீ சொல்லு அப்படின்னு சொல்லவும் ராஜாங்கம் இருந்துட்டு நீ நீங்களாம் சேர்ந்து முடிவு எடுத்தால் அது கரெக்டாக தான் இருக்கும், நான் தமிழுக்கு வேணால் வளைகாப்பு போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழுக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடுது. வளைகாப்பும் கிராண்டாக பண்ணிடலான்னு எல்லாத்தையும் கிராண்டாக பண்ணும்போது கரெக்டாக அந்த வளைகாப்பு அப்போ வந்து சொல்லிடுறாங்க, அப்பத்தா ரெட்டை குழந்தை பிறக்க போதியா உனக்கு அப்படின்னு சொல்லவும் சேதுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. உடனே தமிழை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. உண்மையாவா அப்படின்னு சொல்லவும் தமிழ் ஆமாம் நம்ம ரெண்டு பேருக்கும் ரெட்டை குழந்தை தான் பிறக்க போகுதுன்னு சொல்லவும் சேது ரொம்பவே சந்தோஷமாயிடுறாரு.